கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறைவார்த்தை உபாகமம் 20:4. உங்களுக்காக உங்கள் சத்துருக்களோடே யுத்தம் பண்ணவும் உங்களை ரட்சிக்கவும் உங்களோடே கூட போகிறவர் உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்று சொல்ல வேண்டும். Deuteronomy 24, For the Lord your God is he who goes with you to fight for you against your enemies to save you என்று நாம் வாசிக்கிறோம். யுத்தம் செய்கிறவர் ஆண்டவர், ரட்சிக்கிறவர் கர்த்தர் என்று சொல்ல வேண்டும். அதாவது நம்முடைய விசுவாச அறிக்கை அது. தேவன் மேலே வைத்திருக்கிற நம்பிக்கையினுடைய வெளிப்பாடு. கர்த்தர் உடன் வருகிறார் என்கிறது ஒருபுறம் இருந்தாலும், உடன் வருகின்ற ஆண்டவரே யுத்தம் செய்கிறவராகவும் அவரே எல்லா சத்துருக்களுடைய கரங்களிலுமிருந்து காப்பாற்றுகிறவராகவும் விடுவிக்கிறவராகவும் இருக்கிறார் என்கிறதை இந்த வசனம் சொல்லுகிறதை நாம் கவனிக்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்கள் கடந்து செல்வதற்கு பயந்திருக்கின்ற சூழ்நிலையிலே இந்த வார்த்தையை மோசே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்லி இன்னும் ஒரு விசை அவர்களை உற்சாகப்படுத்துகிறதை, ஊக்கப்படுத்துகிறதை நாம் பார்க்கின்றோம். ஆண்டவர் உங்களோடு கூட வருகிறார். எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாள் முதல் இந்த நாள் வரையிலும் மட்டுமல்ல, நீங்கள் கானான் தேசத்தை சுதந்திரித்து அங்கே வாழுகின்ற நாட்கள் எல்லாம் அவர் உங்களுக்கு முன்பாக உங்களோடு கூடவே இருக்கிறவர். அவரே உங்களுக்காக யுத்தம் செய்கிறவர், காப்பாற்றுகிறவர் என்பதை சொல்லி அவர்களை ஆசீர்வதிக்கிறதை நாம் வாசிக்கிறோம். தேவன் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.